இப்போது அந்த சயின்டிஸ்ட் என்ன பண்ணுவான்னா, அவனோட அசிஸ்டன்ட் சிரி அப்படின்றவனை வச்சு ஹனுமந்தை கடத்தி கொண்டு வந்துட்டு உன்னோட சக்தி உனக்கு எப்படி, உனக்குள்ளே எப்படி இவ்வளோ சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். அதுக்கு ஹனுமந்தும் என்னோட ஃப்ரெண்டோட மாட்டுப்பால் இருக்குல்ல, அதுலேருந்து தான் எனக்கு அவ்வளோ சக்தி வருது அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது, நீ கதை விடுவ விட்டா அந்த கல்லுலேருந்து கூட தான் உனக்கு சக்தி வருதுன்னு சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருக்கும்போது இப்போ அந்த சக்தியை வச்சு அந்த கல்லோட சக்தியை வச்சு அங்கேருந்து எஸ்கேப் ஆகி போயிடுவான். அதுக்கடுத்து ஒரு நாள் என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ மீனாட்சியும் நம்ம அனுமந்தும் ஒரு கார்டன் தோட்டத்தில் இருப்பாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாங்காய் ஊறுகாய் மாதிரி செஞ்சுட்டு இருப்பாங்க. இப்போ அந்த இடத்துக்கு அந்த ஊர்காவலன் கஜபதின்றவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, ஒரு நிறைய முகமுடி கொலைக்காரங்களை இவங்க ரெண்டு பேரையும் கொலை பண்ணுறதுக்காக அனுப்புவான். ஆனால் அவங்க எல்லாருமே நம்ம அனுமந்து கொலை பண்ண அதாவது சாவ அடித்து போட்டுருவான். அடித்து போட்டு ஊர்காவலன்ட்ட போயிட்டு உனக்கு தேவை பதவி, எனக்கு தேவை மீனாட்சி, நம்ம ரெண்டு பேருக்குள்ள நம்ம எதுக்கு அடிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கஜபதியை ஆல்ரெடி அடித்து போட்டிருப்பான்ல, அவங்களே அவங்க ஆளுங்க அடித்து போட்டிருப்பான்ல. இப்போது அவனோட அந்த வழி எல்லாத்தையுமே வந்து நம்ம அனுமந்த் என்ன பண்ணுறான்னா சரி பண்ணிட்டு போயிடுவான் அங்கேருந்து.